லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பொதுத்தமிழ் பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். தொகை நூல்கள் பத்து பாட்டும் எட்டு தொகையும் சங்க இலக்கியங்கள். இது வந்து மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். சங்க காலத்தில் தோன்றுனது தான் திருக்குறளும். ஆனால் இது வந்து பதினெண் கீழ்கணக்கில் சேர்த்திருப்போம். பதினெண் மேற்கணக்குனா எட்டு தொகையில் உள்ள எட்டு நூல்கள், பத்து பாட்டில் உள்ள பத்து, மொத்தம் பதினெட்டு. எட்டு தொகையில் பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கழித்தொகை, அகநானூறு, புறநானூறு. நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம், அகநானூறு, புறநானூறு. இத்திரத்த எட்டு தொகை. இது எட்டும் தான் எட்டு தொகை நூல்னு சொல்கிறோம். எட்டு தொகை நூல்களில் உள்ள பாடல்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பல்வேறு சூழ்நிலைகளில் பாடப்பட்டவை. எட்டு தொகை நூல்களில் பதிற்று பத்தும் புறநானூறும் புறப்பாடல், மற்ற ஆறும் அகப்பொருள். ஆனால் பரிபாடலில் பார்த்தீங்க அப்படின்னா புறப்பாடல்கள் மிகுதியாக இருக்கிறதுனால இதை அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பாஸ் ஆண்டர் இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்துருங்க. பரிபாடல், பதிற்று பத்து, புறநானூறு. இது தவிர மற்ற ஐந்தும் வந்து அகம்னு வச்சுக்கோங்க. புறநானூறும் பதிற்று பத்தும் புறப்பாடல்கள். பரிபாடல் வந்து அகம் புறம் சார்ந்தது. பழம்பெரும் இலக்கண நூலாகிய தொல்காப்பியம் கூறும் அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணங்களுக்கு எட்டு தொகை நூல்கள் வந்து இலக்கியங்களாக திகழ்கின்றன. புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. புறப்பாட்டு புறம் அப்படின்னும் இதை சொல்லலாம். நானூறு அகவற்பாக்களை கொண்டது. இந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை உள்ள காலப்பகுதியில் வாழ்ந்த புலவர் பலரால் பாடப்பட்டது. புறநானூற்று தொகுதியின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இவர் வந்து பிற்காலத்தில் வாழ்ந்தார். புறநானூற்று பாடல்கள் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அதாவது என வழங்கப்பெறும் பனிரெண்டு புறத்திணைகளுக்குரிய துறை பொருள்கள் கொண்டு அமைந்தவை. இப்போது ஏ பி அப்படின்னு ரெண்டு பேரை வச்சுக்கலாம். வெச்சி அப்படின்னு என்னென்னா ஏ வந்து பசு வளர்க்குறார், ஆணிரை வளர்க்குறார், ஆணிரை கால்நடைன்னு சொல்லுவோம், பசு வளர்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து என்னன்றார், பி இவர்கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு வண்டி வச்சு பசு வந்து கடத்திட்டு போயிட்டாரு. இப்போது வெச்சி வெச்சி திணைன்னா என்னென்னா நிறை கவர்தல்.
இப்போ என்னாச்சு, ஏ வந்து ஈவினிங் பார்க்குறாரு, நான் வந்து பால் கறக்கணும் அப்படின்ட்டு பார்க்குறாரு. கறந்தை பால் கறக்கணும், பார்த்தா வந்து பசு இல்லை. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, போய் பி கிட்டேருந்து நிறை மீட்டுட்டு வர்றாரு. அதாவது அவர் கடத்திட்டு போன பசு வந்து இவர் மீட்டுட்டு வர்றாரு. இதுதான் வந்து கறந்தை. இப்போது பி பார்க்குறாரு, பிக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. நான் கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு வண்டி வச்சு கடத்திட்டு வந்தேன், இவன் வந்து அதை மீட்டுட்டு போயிட்டான் அப்படின்ட்டு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வஞ்சனையால் கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அதை வஞ்சனைன்னு வச்சுக்கோங்க, வஞ்சி. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த இந்த ரெண்டு ஸ்டெப்போட முடிஞ்சது வந்து கால்நடைகள், அதாவது கால்நடை கவர்தல் மீட்டல், இது ரெண்டு திணையோட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா மண்ணாசை கொண்டு பி என்ன பண்ணுறாரு, இப்போ அவர் வந்து கால்நடை பிடிச்சதுனால தான் நான் எடுத்துகிட்டு போயிட்டாரு, நான் வந்து அவரோட நிலத்தையே பிடிச்சிடுறேன் அப்படின்ட்டு வந் மண்ணாசை கொண்டு அவரோட மண்ணை கவரத்துக்காக போர் எடுத்துகிட்டு போகிறது தான் வந்து வஞ்சி. இப்போ இவர் போனால் இவர் சும்மா இருப்பாரா? ஏ அவரோட நிலத்தை வந்து அவர் காப்பாற்றிக்குவார், அது வந்து காத்தல். காத்தல் வந்து காஞ்சி. இப்போ என்னாச்சு, இது காக்கிறது வந்து இது அவரோட பார்டர்லன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னாச்சு, இவர் வந்து வஞ்சி வந்து இவராக அடிச்சிட்டாரு, காஞ்சியை வந்து அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு உள்ளே நுழைஞ்சிட்டாரு, அவரோட நாட்டுக்கு உள்ளே நுழைஞ்சிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இப்போ என்ன ஆகிடும், நாட்டுக்குள்ளே என்ன இருக்கும், எல்லையில் அடிச்சிட்டா அவங்க போய் அடுத்து எதை காப்பாற்றுவாங்க அப்படின்னா கோட்டையை வந்து பாதுகாத்துக்குவாங்க. இப்போ என்ன ஆச்சு, கோட்டைக்கு உள்ளே இருந்து போரிடுறது நொச்சி. இந்த இடத்துல பார்டரை அடிச்சுட்டு பார்டரில் தோத்துட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து கோட்டையை போய் காப்பாற்றுவாங்க. கோட்டைக்கு உள்ளால இருந்து கோட்டையை காப்பாற்றுறதுக்காக போரிடுறவங்க நொச்சி. வெளியிருந்து உள்ள நுழையறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க உளிஞை. உளிஞைன்னா ஞாபகம் வச்சுங்க, உள்ளே நுழையிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து சரி இவங்களும் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, ரெண்டு பேரும் நேருக்கு நேர் போரிடுறாங்க. இந்த இடத்துல அதாவது வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு ரெண்டு இரு நாட்டு அரசர்களும் நேருக்கு நேராக போரிடுறது தான் வந்து தும்பை. இது ஏன் பேர் இப்படி வருது அப்படின்னா அந்தந்த ஸ்டேஜில் வந்து அந்தந்த பூக்களை சூடியிருப்பார்கள். இது எல்லாமே வந்து பூக்களோட பெயர்கள். இப்போது இப்போ ரெண்டு பேர் நேருக்கு நேராக சண்டை போட்டால் யாராச்சும் ஒருத்தர் வந்து வின் பண்ணணும். அப்போ வெற்றி பெற்றவர் வந்து என்ன பண்ணுவார், வாகை பூவை சொல்லுவார். இப்போ கூட சொல்லுவாங்க வெற்றி வாகை சூடினார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வெற்றி பெற்றவர்களோட பற்றி பாடுறது தான் வந்து வாகை திணை. அதுக்கடுத்து பாடான். பாடான் திணை அப்படின்னாக்கா ஒரு பாடப்படும் ஆண்மகனின் வீரம், வெற்றி, கொடை இதை பற்றியெல்லாம் சொல்கிறது வந்து பாடான் திணை. பொதுவியல் அப்படின்னா வெற்றி முதல் பாடான் வரை கூறப்படாத அல்லது பொதுவாக உள்ள பொருளை பற்றி சொல்கிறது தான் வந்து பொதுவியல். கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காதல். பெருந்திணை அப்படின்னா பொருந்தாக்காமம். பெருந்திணை அப்படின்னா ஏஜ் டிஃப்ரென்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாற்பது வயசு ஆண் ஒரு இருபது வயசு பெண் மேலே காதல் வந்தது, இல்லை உல்டாவா எது இருந்தாலும் இது வந்து பெருந்திணை பொருந்தா காமம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
முடியுடை மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனைத் தலைவர்கள், வீரர்கள், கடையெழு வள்ளல்கள், கடைச்சங்கப் புலவர்கள் என பலருடைய வரலாற்றுக் குறிப்புகளும் அக்காலத்துள்ளாருடைய நடை முதலியனவும் இந்நூலில் நன்கு புலப்படும். இந்நூலோட சில பாடல்களை அறிஞர் ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். புறநானூற்று பாடல்களை நம்ம படிக்கும்போது திணை துறைகளோடு சேர்த்து படிக்கணும். அருகுலத்து உகுத்தும் மகள் வயற் பொலிந்தும் உறுமிடத்து உதவாது உவர் நில மூட்டியும் வரையா மரபின் மாரி போல கடா யானை களர்கால் பேகன் கொடைமடம் படுத்த வல்லது படைமடம் படான் பிறர் படைமயக் கூறினே. பரணர். திணை பாடாண்திணை. துறை இயன்மொழித் துறை. பாடலின் பொருள், பேகன் வந்து கொடைமடம் உடையவர். அதாவது மாரி போல, மாரினா மலை, மழை வந்து பொழியும் பொழுது இந்த இடத்துல வந்து நீர் குறைவாக இருக்குது, இங்கே நீர் வேண்டும், அதனால் இங்கே மழை பொழியணும். இந்த இடத்துல நீர் வந்து மிகுதியாக இருக்குது, இங்கே மழை தேவையில்லை, அந்த மாதிரியெல்லாம் பார்த்து பொழியாது. அதே மாதிரி தான் பேகனும் பரிசில் வழங்கும்போது இவர் வந்து வறியவர், அதனால் அவருக்கு வந்து பரிசில் தேவைப்படும். இவர் வந்து வ வளமையோடு இருக்கிறாரு, அவருக்கு வந்து பரிசில் தேவைப்படாது, அந்த மாதிரியெல்லாம் பார்க்காம கொடுப்பவர். அதே நேரத்தில் படைமடம் அற்றவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, போர் புரியும் நேரத்தில் வந்து அவர் போர் நெறிகளை பின்பற்றுபவர், போர் நெறிகளை மீறாதவர் அப்படின்னு அர்த்தம். இப்பாடலை இயற்றியவர் பரணர். இவர் வந்து வரலாற்று குறிப்புகளை பாடல்களுள் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர். கபிலர் போல மிக்க புகழுடன் வாழ்ந்தவர் தான் பரணரும். கபில பரணர் அப்படின்ற தொடரே வந்து இதற்கு சாட்சி. இவர் பதிற்று பத்தில் ஐந்தாம் பத்து பாடி கடல் பெற கொட்டிய செங்குட்டுவனிடம் உம்பர்காட்டு வாரியையும், உம்பர்காட்டு வாரினா ஒரு பகுதி, அந்த பகுதியோட வரி பெறுற உரிமையையும் அவன் மகன் குட்டுவன் சேரலையும் பரிசாக பெற்றார். அதாவது கடல் பெற கொட்டிய செங்குட்டுவனோட ஒரு பையனவே வந்து பரிசிலாக கொடுத்துட்டார் அவர். பாடப்பட்டோர். இப்பாடல் வையாவி கோப்பெரும் பேகன் என்னும் குறுநில மன்னனை புகழ்ந்து பாடியதாகும். பேகன் வந்து பார்த்தீங்கன்னா கடையெழு வள்ளல்களில் ஒருவர். காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கியவன், அதாவது ம மயிலுக்கு போர்வை அளித்தவன் அப்படின்னு அர்த்தம். கலிங்கம்னா போர்வை. இவன் மலை நாட்டை உடையவன், அதாவது பழனி மலை, தற்போதைய பழனி மலை வந்து இவரோட ஆட்சி பகுதி. ஊர் நல்லூர் என்பதும் இவன் ஆவியர் குடியில் பிறந்தவன் என்பதும் தெரிய வருகிறது. நம்ம பழனி என்ன சொல்லணும் அப்படின்னா திரு திரு ஆவினன் குடி அப்படின்னு சொல்லுவோம்.
திணை பார்த்தீங்கன்னா பாடான் திணை. ஒரு மன்னனது புகழ், வலிமை, வல்லன்மை, அருள் முதலியவற்றை ஆய்ந்து கூறுவது தான் பாடான் திணை. பாடப்படுகின்ற ஆண்மகனது ஒழுக்கலாற்றை கூறுவது இத்திணையின் நோக்கம். துறை வந்து இயன்மொழி. ஒரு வேந்தன் எதிர் சென்று அவன் தன்மையினை கூறி புகழ்வது இயன்மொழி. ஒருவனின் இயல்பை புகழ்ந்து கூறி வாழ்த்துவது இத்துறையின் உயிர்ப்பாகும். அருஞ்சொற்பொருள். அருகுளம் அப்படின்னாக்க நீர் வற்றிய குளம். உகுத்தும் பெய்தும் உருமிடத்து உதவாது. குளம் வயல் ஆகிய பொருத்தமான இடத்து பெய்யாது. உவர் நிலம் அப்படின்னா கலர் நிலம். ஊட்டியும் சால பெய்தும். வரையா மரபு எல்லை இடாத முறைமை. மாரி அப்படின்னா மலை. கடா யானை அப்படின்னா மத களிறு. கலர்கால் வீர கழல் அணிந்த கால்கள். கொடை மடம் வரையறையின்றி கொடுத்தலாகிய இயல்பு. படை மடம் போர் நெறிக்கு மாறுபட்டு போர் புரிதலாகிய இயல்பு. பேகன் வந்து பார்த்தீங்கன்னா கொடை மடம் உடையவன், அதாவது வரையின்றி கொடுப்பவன். அதே நேரத்தில் படை மடம் அற்றவன், அதாவது போர் நெறிக்கு மாறுபட்டு போர் புரியாதவன் அப்படின்னு அர்த்தம். படான் அப்படின்னா போர் செய்யான். படை மயக்குறுதல் படைகள் ஒன்றோடு ஒன்று கலத்தல். பாவகை பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா. கொடைமடம் அதாவது இல்லாதவர்க்கும் உள்ளவர்க்கும் இறந்தவர்க்கும் இரவாதவர்க்கும் பாகுபாடின்றி வரையாது கொடுத்தல். படைமடம் அப்படின்னா வீரர் அல்லாதவர் மேலும் முதுகிட்டார் மேலும் புண்பட்டார் மேலும் மூத்தார் இளையார் மேலும் செல்லுதல். அதாவது வீரர் இல்லாதவர்களை தாக்குதல், புறமெதுகிட்டு ஓடுறாங்க பார்த்தீங்களா அவங்க மேலேயும் போர் புரியிறது, புண்பட்டார் மேலும் ஏற்கனவே அடிபட்டு விழுந்திருந்தவங்க மேலும் போர் புரியுது, மூத்தார் இளையார் மேலும் செல்லுதல் அப்படின்னா முதியவர்கள் மேலும் குழந்தைகள் மேலும் வந்து போர் புரிதல். இது வந்து படைமடம். இதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா பேகன் படைமடம் அன்ற அற்றவன் அப்படின்னாக்க இந்த மாதிரி செயல்களை எல்லாம் பேகன் வந்து செய்ய மாட்டான் அப்படின்னு அர்த்தம். அருகுளம் அகல்வயல் இது ரெண்டுமே வந்து வினைத்தொகைகள். வரையா மரபு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கடா அப்படின்னா இசை நிறை அளபெடை. அளபெடை வந்து தனியாக ஒரு வகுப்பில் பார்ப்போம். இப்போதைக்கு ஷார்ட்கட் வச்சுங்க. ஆ வந்துச்சுனாக்க மேக்சிமம் இசை நிறை அளபெடை தான் வரும். ஈ வந்தது அப்படின்னா சொல்லிசை அளபெடை வரும். ஊ வந்துச்சு அப்படின்னா இன்னிசை அளபெடை வரும். கலர்கால் அப்படின்னா கழலை அணிந்த கால். ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. Thank you.